நான் ஊரை விட்டு போகலன்னு சொல்லி எங்கள் தம்பிக்கு வந்து வலைக்கு போகக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. பால் வாங்கக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. தெரு குழாயில் தண்ணி பிடிக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஆட்டோவில் போகக்கூடாது சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எங்கள் தம்பி சொல்கிறான், எங்கள் அக்காவை நான் சரி நான் வீட்டு வாடகை கூட எடுத்து நான் வச்சிடுறேன், ஆனால் எங்கள் அக்கா நல்லது கெட்டதுன்னா வர விடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை உங்கள் அக்கா நல்லது கெட்டதெல்லாம் வரக்கூடாது, போனால் போனது தான், நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க, ஆனால் உங்கள் அக்கா ஊர் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங்கள் தம்பி வந்து என்னை அனுப்பலை. நாங்கள் உங்ககிட்ட பேசணும்னா உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. என்கிட்ட பேசவே இல்லை. என் பேர் அங்கமுத்து. நான் மண்டாயப்புதூர்லேருந்து வரேன். எனக்கு வந்து ஜாதி கொடுமை பண்ணுறாங்க. நான் வந்து மீனவர் பொண்ணு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வன்னியர் சார்ந்தவர். அதனால் ஊர் உள்ளே இருக்கக்கூடாது, நீங்கள் ஊரை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளியூரில் வேலை செய்கிறாரு. 2 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். வந்தாலும் 2 நாள் 3 நாளில் போயிடுவார். எனக்கு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக நான் எங்கள் அம்மா வீட்டிலே தான் இருக்கிறேன். நான் ஊர் விட்டுலாம் போக மாட்டேன் இப்படின்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அவங்கக்கிட்ட 10 வருஷமாக போராடிட்டோம். ஒரு ஒரு பஞ்சாயத்துலேயும் ஒரு ஒரு வருஷமும் போயிட்டு நாங்கள் இங்கே தான் இருப்போம் இங்கே தான் இருப்போம்னு நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம். அவங்க கேட்கல. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக சனிக்கிழமை என்ன பண்ணாங்க, நான் ஊரை விட்டு போகலன்னு சொல்லி எங்கள் தம்பிக்கு வந்து வலைக்கு போகக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. பால் வாங்கக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. தெரு குழாயில் தண்ணி பிடிக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஆட்டோவில் போகக்கூடாது சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எங்கள் தம்பி சொல்கிறான், எங்கள் அக்காவை நான் சரி நான் வீட்டு வாடகை கூட எடுத்து நான் வச்சிடுறேன், ஆனால் எங்கள் அக்கா நல்லது கெட்டதுன்னா வர விடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை உங்கள் அக்கா நல்லது கெட்டதெல்லாம் வரக்கூடாது, போனால் போனது தான், நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க, ஆனால் உங்கள் அக்கா ஊர் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங்கள் தம்பி வந்து என்னை அனுப்பலை. உன்னை வந்து நல்லது கெட்டதுன்னா வர வேணாம் சொல்கிறாங்க, நான் அனுப்ப மாட்டேன், நீ இங்கே தான் இரு அப்படின்ட்டு என் தம்பி சொல்லிட்டான். இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 13 பொண்ணு வந்து ஓடினது உன்னால தான் அப்படின்னு எல்லாம் பழியும் தூக்கி என் மேலே போடுறாங்க. நான் எப்படி காரணமானேன்னு எனக்கே தெரியல. நான் வந்து என்னை ஒருத்தர் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு வீட்டில் வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிங்க சொன்னேன். அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கல. ஆனால் அவர் வந்துட்டாரு. வந்து எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கினாங்க. ஊரில் சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. இது வரைக்கும் நாங்கள் அங்கே இருந்துனே தான் இருந்தோம். ஆனால் ஒரு ஒரு பொண்ணும் ஓடும் போது எங்களுக்கு பிரச்சனை பண்ணின்னு தான் இருந்தாங்க. அப்போல்லாம் ஊரை விட்டு போ போன்னு சொல்லின்னு தான் இருந்தாங்க. நாங்கள் அப்பயும் நாங்கள் போகல, அங்கேயே தான் இருக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமாக பண்ணுறாங்க. அதனால தான் நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். என்ன இப்போதைக்கு பார்க்க போனாக்கா ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப பேசுகிறாங்களே. மெயினாக இப்போ வந்து இது வரைக்கும் இருந்த தலைவருங்களாவது உங்கள் ஊருக்கார் வெளியூர், அதனால் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ வந்துக்கிற தலைவர் மட்டும்தான் கரெக்டாக ஜாதியை சொல்லி சொல்கிறாரு. உங்கள் வீட்டுக்காரர் மீனவர் ஜாதி இல்லைல்ல, நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு அவரு தான் சொல்கிறாரு. அதனால தான் நான் இப்போ வந்து இங்கே வந்திருக்கேன்.
ஆமாம், மைக்கில் அலௌன்ஸ் பண்ணாங்க. எங்கள் தம்பி வந்து வலைக்கு ஏற்ற நந்தகுமார், என் தம்பி பேர் நந்தகுமார், அவனை வலைக்கு ஏற்றக்கூடாது, பால் நந்து வீட்டு குடும்பத்துக்கு பால் கொடுக்கக்கூடாது, அவங்கள ஆட்டோவில் ஏற்றக்கூடாது அப்படின்னு மைக்கில் தான் அலௌன்ஸ் பண்ணாங்க. எங்களை கூட்ட கூட சொல்லலை. போன தடவை நான் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். என்னை ஏன் போக சொல்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் பண்ணு கம்முன்னு தானே இருக்கிறேன், எங்கள் அம்மா வீட்டில் தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை உனக்குலாம் வந்து பேசுகிற உங்ககிட்ட பேசுகிற தகுதிலாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் உங்ககிட்ட பேசணும்னா உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. என்கிட்ட பேசவே இல்லை. என் தரப்பு கோரிக்கை கூட அவங்க கேட்கல. நாங்களாம் பேசுகிற ஆள் நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு யாருன்னா வச்சு நாங்கள் பேசினாக்கா அவங்கள வச்சுலாம் நீ பேசாத, உன் கதையை மட்டும் நீ பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரே தெரியாதவங்களாம் வந்து இந்த ஊரில் இருக்கும்போது நான் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். இப்போ தேனிலேருந்து வந்து ஒருத்தவங்க வீடு வாடகை இருக்கிறாங்க இத்தனை வருஷமா, அவங்கள ஒன்றுமே கேட்கல. ஆனால் என்னை மட்டும் போக சொல்கிறாங்க. வீடு வாடகை இருக்கக்கூடாதுன்னு என்னையும் சொல்லியிருக்காங்க. ஒரே நைட்டில் வீடு காலி பண்ணி ரோட்லலாம் இருந்திருக்கேன் நான் 2 நாள். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா வீட்டு மேலே கொட்டா போட்டுன்னு நான் இருக்க ஆரம்பித்தேன்.